அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும். ஆம், கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்த்து விடுவோம். சனி பெயர்ச்சி என்பது வாக்கிய பஞ்சாங்கப்படி திருநள்ளாறில் வருகின்ற மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் விழா நடக்கிறது. அன்று தான் சனி பெயர்ச்சி விழா அனுசரிக்கப்படுகிறது. எனவே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையிலே இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறது. சனி பெயர்ச்சி என்பது கரெக்டாக சரியாக என்பது திருநள்ளாறில் என்று விழா செய்கிறார்களோ அன்று தான் அந்த விழா தான் வருகின்ற மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஆகும். அப்போது தான் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்கும். அதன் அடிப்படையில் கும்பராசிக்கு அவர் எப்படி சஞ்சாரம் செய்ய போகிறார், எப்படி அவர் உங்களுக்கு உங்களுக்கான இந்த இரண்டரை வருடம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்த்து விடுவோம். கடந்த மொத்தமாக உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தது. அதில் சுமார் ஐந்து ஆண்டுகள் வரை உங்களுக்கு முடிந்திருக்கிறது. இப்போது கடைசியாக உங்களை விட்டு விலகும் பாதச்சனியாக நிற்கிறார். என்ன செய்வார் என்று பார்த்து விடுவோம். உங்களுக்கு உண்மையிலேயே கடந்த வருடங்களில் கஷ்டத்தையும் அவமானத்தையும் நஷ்டத்தையும் உங்களுக்கு கொடுத்த அவர்கள் இப்போது அதை கொஞ்சம் குறைத்து கொள்வார். அதே சமயத்தில் தடைகளும் தாமதங்களும் கொடுத்த அவர் இப்போது அதை கொஞ்சம் குறைத்து கொள்வார். அவமானங்களும் அசிங்கங்களும் கொடுத்த அவர் சற்று அதை கொஞ்சம் குறைத்து கொள்வார். சிறைவாசம், ஜெயில்வாசம் பலரும் அதை அனுபவித்திருக்கலாம். ஆபத்துகள், விபத்துகள், கண்டங்கள், நோய்கள், அசிங்கம், அவமானம் என பல சந்தித்திருப்பீர்கள். இவை அனைத்திற்கும் தற்போது ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். சரி, அதே போல் குடும்பத்தில் குழப்பம், கணவன் மனைவியுடைய பிரச்சனை, நோய்கள், நொடிகள், வயிறு தொடர்பான பிரச்சனைகள், கால் தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, இடுப்பு வலி என பல பிரச்சனைகள் சந்தித்திருப்பீர்கள். இவை அனைத்திற்கும் தற்போது ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும் இந்த கடைசி இரண்டரை ஆண்டுகள். ஆனாலும் கூட முழுமையாக முடியாததால் நீங்கள் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். குடும்பத்தில் தற்போது ஓரளவுக்கு குடும்பம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் சங்கடங்கள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சந்தோஷங்கள் மலர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பண வரவு வருவதற்கான ஒரு வழி இருக்கிறது. செய்யும் தொழிலில் ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வழி இருக்கிறது. அதே சமயத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தடைகளும் தாமதங்களும் விலக வாய்ப்பு இருக்கிறது. சுப காரியங்கள், திருமணமோ அல்லது வந்து கிரகப்பிரவேசமோ இடம் வாங்குவதோ என சுப காரியங்கள் நடப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் உங்கள் உங்களுக்கு கர்மா விலகியிருந்தால், அதாவது கர்மம் குறைவாக இருந்தால் நிச்சயமாக இந்த இரண்டு ஆண்டுகள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கொடுப்பார். என்னத்தான் உங்களுக்கு இறுதி சடங்கு இருப்பதால் மிகுந்த கவனம் தேவை. போகும்போது ஒரு போக்கை காட்டி விடுவார். நாம் போக போ போகதானே போகிறோம் என்று உங்களை கடைசியாக ஒரு கை பார்த்து விட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இதுவரை இருந்ததை விட இப்போது சற்று கவனமாகவும் உஷாராகவும் இருந்தால் பிழைத்து கொள்ளலாம். இல்லை என்றால் கண்டிப்பாக போகும் போக்கில் ஒரு வேலையை செய்துவிட்டு போய்விடுவார். எனவே மொத்தத்தில் நன்றாக இருக்கிறதா இல்லையா என்று கேட்டால் நிச்சயமாக நன்றாக இல்லை, கடுமையாகத்தான் இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் மானம் கப்பல் ஏறிவிடும், அவமானம் வண்டி வண்டியாக வந்துவிடும், சிறை சாலைகள் செல்லும் நிலையுமே ஏற்படும், வாகன விபத்துகள், கண்டங்கள், கை கால் உடைவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கிறது. கவனமாக இருங்கள். எனவே என்ன செய்யலாம் இதற்கென்றால், திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். அதே சமயத்தில் எம்பெருமான் ஏழுமலையான சென்று வழிபடுங்கள். அதே சமயத்தில் ஒரு முறை குச்சனூர் சென்று, தேனி மாவட்டம் குச்சனூர் சென்று சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனையை குறைக்கும். அதே போல் கும்பகோணத்தை அருகே உள்ள ஸ்ரீ வாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய யமதர்ம ராஜாவை வழிபடுங்கள். உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். நிச்சயமாக நல்லா இருப்பீர்கள், நன்றாக இருப்பீர்கள். பயப்பட வேண்டியது என்றால் கண்டிப்பாக பயந்துதான் ஆக வேண்டும். சனியின் பிடியில் இருந்தால் ஒவ்வொரு நொடியும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் செய்யும் சிறிய தவறு கூட பெரிய தவறாக மாறிவிடும். கவனம் தேவை. நன்றி, வணக்கம்.